நீங்கள் உங்கள் மொபைலில் டெலிட் பண்ண வீடியோவை ரெக்கவரி பண்ண முடியுமா? கண்டிப்பாக ரெக்கவரி பண்ணலாம், எப்போ டெலிட் பண்ணியிருந்தாலும் சரி. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் எப்படி டெலிட் பண்ண வீடியோவை ரெக்கவரி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பாக இறக்கே ஆகணும். ஏன்னா அப்ளிகேஷன் இல்லாமல் டவுன்லோட் பண்ண முடியாது. ஸோ நான் இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க் மூலியமாக கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அப்ளிகேஷனை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் என்டர்பேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், ஆடியோ இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்கவரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் இருக்கும், நான் செக் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் பெஸ்ட்டு. ஸோ இதில் எல்லாமே நம்ம ரெக்கவரி பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ரெக்கவரி பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீடியோ, டாக்குமெண்ட்டு எல்லாமே ரெக்கவரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா வீடியோவை எப்படி வந்து ரெக்கவரி பண்ணுறது, ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரெக்கவரி அப்படின்னு சொல்லி மேலே ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்காங்க. அதை கிளிக் பண்ணதுங்க பார்த்தீங்கன்னா scan all file, scan delete file இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கேன் ஆல் ஃபைல்னு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி வைக்கும். ஸோ நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா டெலிட் பண்ண வீடியோஸ் தான் நம்ம இப்போ ரெக்கவரி பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் டெலிட் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் தான் நம்ம வந்து வீடியோ எல்லாமே ரெக்கவரி பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம டெலிட் பண்ண வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டோர் ஆகிரும். ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட நான் நிறைய வீடியோ வந்து டெலிட் பண்ணியிருப்பேன். இதில் மொத்தம் எத்தனை வீடியோ வந்திருக்கு அப்படின்னு மட்டும் நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ நிறைய வீடியோ நான் டெலிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ நான் கிரியேட்டருங்கும் போது நிறைய வீடியோ யூஸ் பண்ணுவேன், டெலிட் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்கவரி ஆக போகுது. ஸோ மேலே பார்த்துட்டீங்கன்னா பாதி தான் பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆகிருக்கு. இதே பார்த்தீங்கன்னா 300க்கு மேலே வந்து வீடியோஸ் வந்துருச்சு. ஆனால் இன்னும் எவ்வளோ ரெக்கவரி ஆகுதுன்னு நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. இதே மாதிரியே நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோஸாக இருக்கட்டும், ஃபோட்டோஸாக இருக்கட்டும் எல்லாமே ரெக்கவரி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. நீங்கள் உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மொபைல்லேயே சேஞ்ச் பண்ணலாம். அதேமாரியே பார்த்தீங்கன்னா அட்ரஸுமே நம்ம மொபைல்லேயே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு எப்படி சேஞ்ச் பண்ணுற அப்படி தெரியல அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா லிங்க்லாம் கொடுக்குறேன். அப்படின்னா நம்ம சேனலில் பாருங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸே போகாமலே நீங்கள் வீட்லேயே உட்காந்தபடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆயிருச்சு. ஸோ இப்போ டெலிட் பண்ண வீடியோஸ் எல்லாமே ரெக்கவரி ஆயிருச்சு. நான் டெலிட் பண்ண வீடியோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 2261 வீடியோ பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கலாம் வாங்க. ஜஸ்ட் நான் வந்து வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டேன். அது மேலே பார்த்தீங்கன்னா ஆல் வீடியோ, வாட்ஸ்அப்பில் டெலிட் பண்ண வீடியோ, கேமரா டெலிட் பண்ண வீடியோ, டவுன்லோட்ஸில் டெலிட் பண்ண வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் ஃபைலே வச்சு நான் கொடுத்துக்கிறேன். நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க எவ்வளோ வீடியோ பற்றிலாம் டெலிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா கிரியேட்டருங்கும் போது நான் நிறைய வீடியோ யூஸ் பண்ணுவேன். அதனால பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோ டெலிட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெக்கவரி ஆகி கொடுத்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ரெக்கவரியும் பண்ணிக்கலாம். இது எப்படி வந்து ரெக்கவரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ அப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ வந்து நான் ரெக்கவரி பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிறதே காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாமி வீடியோ இருக்குது. ஸோ அதை வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் வாங்க. ஸோ இந்த வீடியோ இருக்கா, இப்போ நான் இதை வந்து ரெக்கவரி பண்ணணும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னா அந்த வீடியோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்காங்க.
ஸோ இப்போ வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து டன் ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லியாக பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ நம்ம வாங்க நம்ம கேலரியில் இந்த வீடியோ இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். ஸோ அங்கே கேலரியை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட் நான் வந்து கலெக்ஷனில் வந்துடுறேன். ஏன்னா கலெக்ஷனில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ நான் பேக்கப் எடுத்தேன்ல, இப்போ நான் பண்ண வீடியோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, லைவாக காட்டிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ தான் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், ஆடியோஸாக இருக்கட்டும், டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி நாம் வந்து ஈஸியாக வந்து ரெக்கவரி பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.